பார்த்தீங்க இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்த கோரிக்கை வந்து போராடுகிறவர்களுடைய கோரிக்கை மட்டும் இல்லை அவங்க எந்த அரசியல் என்ன லாபத்திற்கோ தேர்தல் வெற்றிக்கோ இது முன்வைக்கலை நான் சொன்னேன் நானே இருபத்தஞ்சி இருபது வருஷம் அதுக்கு முன்னாடி தமிழறிஞர்கள் அந்த ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் தன் தாய்மொழி அழிவதை பார்த்து சைத்து கொண்டிருக்க முடியாது அது என் தாய் நிலத்தில் எனக்கு வழிபடுகிற உரிமை வழக்காடுகிற உரிமை என் தாய்மொழியில் கல்வி கற்கிற உரிமை கல்வி கற்றால் வேலை கிடைக்கும்ங்கிற அந்த நிலை இதெல்லாம் இருக்கணுங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் உரிமையும் கடமையும் கூட அந்த அடிப்படையிலாம் இது இந்த போராட்டம் இந்த போராட்டம் இன்னைக்கு இல்லையே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்து அது ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது இப்போ நாலு மாசத்துக்கு முன்னாடி இதே போராட்டத்தை முன்னெடுத்தோம் நீங்க நீதிமன்ற வளாகத்துக்கு இப்போ இன்னைக்கு நம்ம இந்த இடத்த கொடுத்துருக்காங்க இப்ப அப்ப இது வந்து நாங்க அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் போராடதான் முடியும் இந்த கோரிக்கையை ஏற்று செயல்படுத்தி கொடுக்க வேண்டியது இந்த அதிகாரத்தில் இருப்பவர் நீங்கள் தமிழ் பேசுனீங்க தமிழர் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் முழக்கத்தை முன் வச்சிங்க வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று பேசுகிறீங்க இதெல்லாம் இருக்குல்ல அப்போ அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தானே எங்கள் பிள்ளைகள் போராடுறாங்க அப்போ அதை செயல்படுத்தணும் நீங்கள் பல முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறீங்க இரண்டு குடியரசுத் தலைவரை நீங்களே தேர்வு செஞ்சிருக்கிறீங்க அந்த குடியரசுத் தலைவர்கள் கையில் திட்டா இது செயல்படத் தொடங்கிடும் அவங்க ஏற்றின சட்டங்கள் தான் அசட்டம் தான் அப்ப அதை வலியுறுத்தி தான் நம்ம பிள்ளைகள் போராடுறாங்க பெரியவங்க எல்லாம் பாதுகிறீங்க இங்கே தொண்ணூறு வயசு தொட்ட தம்பி பார்க்க அப்பா எல்லாரும் போடுறாங்க இந்த பிள்ளைகள்லாம் சட்டம் படித்த வளர்க்குறீர்கள் தங்களுடைய வேலையை விட்டு விட்டு நிற்கிறாங்கன்னா எதுவும் செய்யலாம் நாளை முதலில் தமிழைத்த தான் முதல் வேலைன்ற பாவேந்தர் பாடி இது மாதிரி தான் அவர் சொறார் இல்லை தாயை படித்தவனை தடுத்தாலும் விடாது தமிழை பழித்தவனை தாயை எடுத்தாலும் விடாதேங்கிறார் இப்ப என் தாய்மொழிய பழிக்கிறோம் என்ன செய்யறது அதுக்கு தான் இந்த போராட்டம் ஏன் கொண்டு வரலா கொண்டு மாநில அரசால செய்ய முடியாது எதுக்குடா நாற்பது வசதியில் போட்டி விடுறியே எதுக்கடா விழுந்து விழுந்து பாடுவிட்டு முதலமைச்சர் ஆகிறியே அதை ஒன்னத்துக்கு உதவாத பதவி தானே யாராவது இருந்துட்டு போறா விட்டு போறீங்களா தாயே சொல்லுங்க விட்டு விட்டுப்பரியல ஒன்னத்துக்கு உதவ முடியாது பதினெட்டு வருஷம் மத்திய அரச இந்திய ஒன்றிய ஆட்சியில ஒரு கட்சி தொடர்ச்சியா பதினெட்டு வருஷம் இருந்து இதுதான் அப்ப கொண்டு வர முடியாத ஆட்சியை நீங்க தானே எடுத்துக்கிட்டீங்க கொண்டு வர முடியாது ரெண்டு குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டி பொருணாமக்சி ரெண்டு பேரையும் தேர்வு செஞ்சுருந்தீங்க ஒரு தமிழன் இருந்தான் அப்துல் கலாம்ங்கிற ஒரு பெருந்தகை அவர்கிட்ட இந்த கோரிக்கை முன்னகத்தில் நகத்திருந்த கழுத்து போட்டிருப்பார் இதெல்லாம் திட்டமிட்ட சூழ்ச்சி தானே எங்களுக்கு ஆயிரக்கூடாது இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டுட்டா முடிஞ்சிடும் இப்ப ராமர் கோயில் கட்டி வச்சு திறந்தாச்சு இனி பிரச்சனை கிடையாது ஆ ராமர் கோயில் முட்டுப் முட்டுப்பட்டு தம்பி வயிறு நிறைஞ்சிட்டா யார் தம்பி சோத்து பானை மூட போறா பிரச்சனை தீர்ந்துட்டா பிரச்சனை இல்லை அது தீராம இருந்தாதான் உங்களுக்கு அரசியல் சமீபத்தில் தானே இப்ப நான் காட்ட என் அடையாளம்னு என் தாய்மொழியில் தான் என் அடையாளம் எனக்கு என் தமிழ் தானே அடையாளம் அப்படிங்கும் போது நான் எதிர்த்து அதை மீட்க போராடும் போது நீ பாசிசம் செப்பரேட்டிசம் நீ பிரிவினைவாதி பிரிவினையை தூண்டுறன தூண்ட வைக்கிற நீ ஆபத்தானவனா என் உரிமையை மீட்க காக்க போராடுற நான் ஆபத்தானவனா தானே கேள்வி இதான கல்வி சாக செத்து போன சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க நீ அதிகாரம் வந்தோன்னா போராட்டம் இல்லாத மொழி உருவாக்கப்பட்ட இந்தி மொழியை திணிக்க போறேன் செத்து கொண்டிருக்கிற உலகின் மூத்த மொழியை நான் காக்க போறேன் எங்க அம்மா மரணப்படுக்கல இருக்கா அவளை காப்பாத்த நான் போராடுவது எப்படி குற்றமாகும் எப்படி குற்றமாகும் அது கவிப்பரர் வைரம் சொல்ற அந்த குற்றச்சாட்டை நான் ஏற்கிறேன் அது விருதுல மட்டும் இல்ல எந்த இடத்துல இருக்கு அந்த இடத்துல இல்லை என்ன வருத்தப்பட எங்கும் இல்ல யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம்னு பாரதி சொன்னான் பாட்டன் பாரதி நீ சொன்னது சரிதான் எங்கேயும் காணும் அவன் சொல்றது உலகத்துல எங்க இல்லடா என் மொழி மாதிரி மொழி அப்படின்னு சொன்னான் ஏன்னா அவன் பன்மொழி கத்தவன் பன்மொழி புலவர் அப்பா துறைக்கு அப்புறம் பல மொழிகளை கற்றது இந்த அறிஞன் அவன் அவன் சொல்லிட்டான் இந்த மொழி மாதிரி இனிமையானது எங்கு இல்லடான்னு ஆனா இப்ப நம்மனு சொல்லி ஆமாடா எங்கேயும் இல்லடான்னு இதுதான் நடக்குது தமிழக மக்களின் கைகளை கொடுத்தது இல்லை மாறாக கைகளும் அவரு முகத்தில் சந்தோஷம் நடந்திருக்கு அது குறையுமே இல்லைன்னு சொல்றாங்க வர்றது இல்லை அது இந்த அந்த அரசியல் வேண்டாம் அது அண்ணனுக்கு ஒரு தனி இடம் இருக்கு அன்பு தம்பி அன்பா சொல்லிடு இந்த இடம் வேண்டாம் நீங்க எது தேவையில்லாம் இந்த பிள்ளைகளுக்கு ஏற்கனவே காவல்துறை இரு ஏற்கனவே காவல்துறை இங்க இருந்து எந்திரிங்க எங்க அவங்க அவங்களுக்காக தான் அவங்க பிள்ளைகளுக்காக தான் எங்க பிள்ளைகள் போராடுறாங்க நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்போ உங்களுக்கு உரிமைக்கும் உங்க தலைமுறை பிள்ளைகளுக்கும் உரிமைக்குமான நாங்கள் போகிறோம் நீங்கள் காக்கி சட்டை கலட்டிட்டு ஒரு தடவை இந்த போராட்டத்தில் பாருங்கள் நாங்கள் சொல்கிறது சரின் அதனால் அதனால இதை பேசுனா அப்புறம் நாங்கள் எங்கள் பிள்ளை இருக்கும்போது பிரித்து போட்டு கொண்டு எங்கேயா போட்டு மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகளை நடக்க முடியாத உள்ள நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கே இருக்கில் இறக்கி விட்ட மாதிரி பார்வையற்ற பிள்ளைகளை தூக்கி இறக்கி விட்ட மாதிரி எங்கள் பிள்ளைகளை பசி விடத்துக்கு எங்கேயாவது வீசி விட்டு போயிட்டே நாங்கள் இங்கே போய் தேடுறது அதனால இப்போ அந்த பிரச்சனை வேண்டாம் நமக்கு வேற தடல் இருக்குது அங்கே விளையாடுவோம் இந்த விஷயத்தை முடியல அது ஏன் எப்படி வருத்தப்படுறது எப்படி நான் வருத்தப்படலாம் எங்கள் அம்மா வருத்தப்படலாம் ஜான்சன் பாவேந்தன் வருத்தப்படலாம் எங்கள் பிள்ளைகள் வருத்தப்படலாம் போராடுற சட்டம் பகத்சிங் வருத்தப்படலாம் நீங்கள் வருத்தப்படக்கூடாது அதிகாரம் முழு அதிகாரம் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு அதிகாரம் மிக வலிமையானது நாங்கள் அவர் பின்னாடி வர பிள்ளைகள் சொல்ற அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது உங்களால் நிறைவேற்ற முடியாதா நிறைவேற்ற நீங்கள் வேண்டிய விரும்பிய இலாக்கங்களை பெற்ற அதிகாரத்தை போது இதை செய்ய முடியாதா

இவங்க மூணு பேருமே புரட்சி செய்து இந்த சாதி இழிவு சனாதன கொடுமைகளை ஏற்றுத்தான் உங்களுக்கு தெரியும் வள்ளலார் சன்மார்க்கம் ஒரு தனி மார்க்கத்தை அதுக்கு தான் அன்பு வழின்னு ஒரு மார்க்கத்தை ஐயா தொடங்கியது தான் உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் வல்ல வள்ளுவ பெருமகனார் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று வைத்தது அதுதான் பிறப்பின் அடிப்படையில் பேதம் இருக்கிறது தலையிலிருந்து பிராமணரை தோலிருந்து ச சத்திரை தொடையிலிருந்து வைசியரை காலிருந்து சூத்திரையரை நானே படைத்தேன் இதே நானே நினைத்தால மாற்ற முடியாதுன்னு பகவத்கீதிலே பகவான் சொன்னதா நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க நேர் சிந்தனை எங்க பாட்டனது பிறப்பு ஒக்கம் எல்லா உயிருக்கும் அப்ப நீங்க அவரை போய் இந்து சனாதன தர்மத்தினுடைய அவர் இதுன்னு என்ன செய் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் போலவும் எல்லாம் அப்படி வைகுந்தர்லாம் அப்படி சொல்லக்கூடாது அவரு எதிர் புரட்சி செய்ததே இந்த சாதியை இழிவு தீண்டாமை கொடுமை இந்த வர்ணாசிரம கொடுமைக்கு எதிராக தான் அவர் போராடுனார் அவரை அப்படி சுருக்குவது என்பது அவருடைய அறியாமையே காட்டுது பல நான் ஆளுநரை கேட்டேன் நீங்கள் ஐபிஎஸ் பார்த்து பார்த்துருதுனீங்களான்னு எதுவுமே தெரியல அவர் ஆனால் ஏன்னா அவர் பேசுறதுக்கு ஒன்றும் ஒன்றும் அர்த்தம் இல்லை அது ஒன்றும் போய் சேரப்படுறதும் இல்லை ஒன்றும் இல்லை அதனால அதை உது தள்ளிட்டு தமிழின மக்கள் இருக்காங்க இல்லைன்னா அவர் எவ்வளவு பெரிய போராட்டம் வெடிக்கணும் அவங்களுக்கு தெரியும் அது விடுப்பா அப்படின்னுச்சு அதனால் அதை தமிழின மக்கள் புறந்தள்ளிட்டு கடந்து போகிறாங்க எப்படி வரணும் நீங்கள் செய்ய வேண்டிய இடத்துல அந்த பொறுப்பான இடத்துல இருக்கிற நீங்கள் பொறுப்பற்று இருக்கும்போது நீங்கள் எப்படி இதுக்கு வருவீங்க தம்பி அண்ணாமலை என்று சொல்வாரு இப்போ நீங்கள் நீங்கள் எல்லாம் கவனிங்க இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு நான் பேசல ஐயா பிரதமர் பேசுங்க நானும் பேசுகிறேன் நாங்களும் பேசுறோம் அவர் பேசிக்க உலக நாடுகளுக்கு போகும்போதெல்லாம் உலகின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் தான் எங்கள் இந்தியாவில் இருக்கிறது எங்களுக்கு பெருமைன்னு சொல்கிறேன் அப்படின்னா புதிதாக கட்டிய பாராளுமன்ற தம்பி தம்பி கவனிங்க புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டடத்தில் இந்தி சமஸ்கிருதம் இங்கிலீஷில் கல்வெட்டு இருக்குது ஒழிய ஏன் எங்கள் தாய்மொழி தமிழில் இல்லை உலகின் முதல் மொழியில் இந்திய மொழிகளின் தொன்மையான மொழியில் ஏன் கல்வெட்டு இல்லை இதற்கு பதில் யார் ஐயா பிரதமர் மோடி சொல்வாங்களா தம்பி அண்ணாமலை சொல்லுவாரா இதெல்லாம் அவங்க எங்களோட சேர்ந்து போராடக்கூடாது எங்கள் கோரிக்கையேற்று அதை நிறைவேற்றி கொடுக்கணும் அது அணை கட்டாதேன்னு நான் போராடுறது சரி தம்பி அண்ணாமலை போராடுறது எப்படி சரி இங்க இருக்கிற காங்கிரஸ் என்னோட சேர்ந்து போராடுறது எப்படி சரி அது எப்படி சரி அப்பா அப்பாசத்துட்டாருன்னு அழுகிறேன் சரி கொலை செஞ்ச நீயும் கூட உட்கார்ந்தால்தான் எப்படி அது வேடிக்கை வழி இல்லை எனக்கு இந்த போராட்ட வடிவத்தில் எனக்கு விருப்பம் இல்லை நம்பிக்கை இல்லை ஏன்னா நாங்கள் உயிரே கொடுத்து போராடி நான் உணர்ந்த பிள்ளைகள் எத்தனையோ பட்டினி போராட்டம் செஞ்சிட்டோம் பயன் இல்லை பட்டினி கிடந்து இந்த நாட்டில் போராடி செத்தவன் என் இன மக்களில் அன்னை பூவதையும் எங்கள் அண்ணன் திலிபனம் தான் காந்தி பலமுறை சாகுமுறை உண்ணாவிரதம்ன்னு தர ஒரு தடவை உண்ணாவிரந்து சாகலை உங்களுக்கு தெரியும் நினைவு இது இது வரலாறு ஆனால் நாங்கள் தான் இந்த ரெண்டு எங்கள் தாய் பூவதி அவர்களும் எங்கள் அண்ணன் திலிபனம் தான் நாங்கள் உயிரை கொடுத்து போராடியும் ஒரு பயனையும் அடையலை என் தீக்குடிச்ச செத்துன்னு பார்த்தோம் அப்பவும் பயனில்லை இல்லை அதனால உயிரை கொடுத்து போராடிய போராட்டங்களுக்கே மதிப்பில்லாத போது உணவின்றி நீங்கள் போராட வேணாம் உடலை வருத்திக்கிற வேணாம்ங்கிறத என் கோட்பாடு ஆனால் இங்கே போராடுகிறவர்கள் உணர்வோடு துணை நிற்க வேண்டியது என் பிறவி கடமை அதுக்காக நிற்கிறேன் அதை மதிக்கணும் அரசுங்கிறது மதிக்கணும் அதான் அது முதன்மையானது நன்றி